ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த TNPSC யினுடைய Annual Planner வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன எக்ஸாம் இருக்குது, என்னென்ன எக்ஸாம் எப்போ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்லேயே நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், ஓகேவா? நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மொதல் நோட்டிஃபிகேஷனாகவே அதான் வரப்போகுது. அதாவது அஞ்சாம் மாதத்துலேருந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன், ஓகேவா? இருபத்தி இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆக போகுது, ஓகேவா? எக்ஸாம் எப்போ அப்படின்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஓகேவா? Number of days of ex examination வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கம்பைன் சிவில் சர்வீஸ், ஓகேவா? குரூப் ஒன் சர்வீஸ் பாருங்கள். அடுத்து நமக்கு வரக்கூடிய சர்வீஸ் வந்து குரூப் ஒன் சர்வீஸ் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷனு. ஒன்பதாம் மாதம், ஓகேவா? ஆறாம் தேதி ஒன்பதாம் மாதம் வந்து நமக்கு எக்ஸாம், ஓகேவா? அதே மாதிரி கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், ஓகேவா? டிப்ளமோ ஐடிஐ லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நமக்கு நோட்டிஃபிகேஷனு. எக்ஸாம் வந்து இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஓகேவா? Number of days the examination பார்த்தீங்க அப்படின்னா செவன் டேஸ் வந்து எக்ஸாம் எக்ஸாமினேஷன் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூ டூ ஏ, ஓகேவா? எட்டாம் மாதம் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. பத்தாம் மாதம் வந்து நமக்கு எக்ஸாம் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அப்போது group one exam, group two exam இதுவும் வருது. அதுக்கப்புறம் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், ஓகேவா? முன்னாடி பார்த்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸில் நான் இன்டர்வியூ போஸ்ட்டு, இது வந்து இன்டர்வியூ போஸ்ட், ஓகேவா? இது வந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும். பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸாம் அப்படின்றது நடத்துவாங்க. அடுத்து எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான எக்ஸாம், அதிக போட்டித் தேர்வர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம். கடைசி நோட்டிஃபிகேஷனாகவே அதாங்க வச்சுருக்கானுங்க. கடைசி நோட்டிஃபிகேஷன் அதான் வச்சுருக்காங்க, ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஓகேவா? பத்தாம் மாதம் நமக்கு நோட்டிஃபிகேஷனு, பன்னிரெண்டாம் மாதம் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம், ஓகேவா? இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நமக்கு எக்ஸாம் அப்படின்றது நடக்க போகுது. அப்போ குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பத்தாம் மாதம் நமக்கு என்னது நோட்டிஃபிகேஷன், ஓகேவா? பன்னெண்டாம் மாதம் எக்ஸாமு. மொத்தம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளானரில் ஆறு முக்கியமான எக்ஸாம்ஸ் பற்றி கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பிளானர் அப்படின்றது ரிலீஸ் ஆயிருக்கு. நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதில் எவ்வளவு வேக்கன்சி இருக்கும் அப்படின்றது நமக்கு அப்போ தான் தெரியும், ஓகேவா? அப்போ நம்ம எதிர்பார்த்த, ஓகேவா, குரூப் ஒன், குரூப் டூ, அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் எக்ஸாம் மூணு எக்ஸாமும் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அதே மாதிரி டிப்ளமோ ஐடி படித்தவங்களுக்கான கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் மாதத்துலேருந்தே நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் நமக்கு குரூப் ஒன் பொறுத்த வரைக்கும், குரூப் டூ பொறுத்த வரைக்கும், குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் நிறைய நாட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. இப்போ குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ஆறாம் மாதம் தான் நமக்கு என்ன நோட்டிஃபிகேஷன், ஓகேவா? எக்ஸாம் வந்து ஒன்பதாம் மாதம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூ சர்வீஸ் எட்டாம் மாதம், பத்தாம் மாதம் வந்து நமக்கு எக்ஸாம். குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பத்தாம் மாதம் நோட்டிஃபிகேஷன், பன்னிரெண்டாம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம், ஓகேவா? இதுக்கப்புறம் எல்லா இடங்கள்லையும் என்ன பண்ணுவாங்க, test batch join test batch வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க, ஓகேவா? நம்முடைய அகாடமி நம்முடைய இந்த யூடியூப் சேனல் சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கான கிளாஸஸ் வந்து இனிமேல் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நிறைய ஷார்ட்கட்ஸ் ஷார்ட்கட்ஸும் வந்து நம்ம கொடுக்க போகிறோம் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டிலாம் எல்லா ஆர்டிகளுக்குமே நம்ம ஷார்ட்கட் கொடுக்க போகிறோம். ஓகேவா? அதே மாதிரி ரீசனிங் சம்மந்தமாக எல்லா சப்ஜெக்ட்டும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்முடைய யூடியூப் பக்கத்தில் வந்து பதிவேற்ற போகிறோம். ஓகேவா? அதனால் நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு அப்பப்போ ஏதாவது டெஸ்ட் பேட்ச் போட்டாலும் உங்களுக்கு அதுக்கான அந்த தகவல் அப்படின்றது தெரிவிக்கப்படும். ஓகேவா? இந்த எக்ஸாமை நம்ம எப்படி பிளான் பண்ணி கிராக் பண்ண போகிறோம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்ம பிளான் பண்ணி பண்ண போகிறோம். இது வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்த பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் நம்ம படிக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய ஒர்க்காக இருக்கும். ஓகேவா? Okay, all the best.